அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதினெண்டு பார்க்க போகிறோம். காவல் நிலைய ஆணைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கு. மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்படி டெய்லியும் ஒரு மூணு மூணு கொஸ்டின் யூடியூப் சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள். அதில் ஆன்சர் எதுவும் தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க, மாற்றி அமைச்சிக்கலாம். அதுபோல் நம்ம டிஎன் அகாடமி வந்து காவல்துறை, அதாவது எஸ்ஐ கொஸ்டின் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கிறோம். பிசி அது ஒரு ஓப்பன் கோட்டாங்கெலாம் கொஸ்டின் போடல, அதில் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம அடுத்தடுத்து வர நாளில் கண்டிப்பாக போட்டுருவோம். அதேமாதிரி உங்களோட பிறந்தநாள் உங்களோட பிறந்தநாள் என்றைக்கு அப்படிங்கிறத ஒரு I D card I D card photo எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களோட பிறந்தநாளுக்கு ஒரு ஐநூறுரூவா மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் I D card photo, date of பர்த்தோட நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். இது ஒரு சின்ன ஒரு ஒரு ஆரம்பம் தான். போக போக பெரிய பெரிய கிஃப்ட் வச்சு நம்ம வழங்கப்படலாம். வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ள போகலாம். கொஸ்டின் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
கொஸ்டின் நம்பர் ஒன்று, கால சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை எண். ஏ பிஎஸ்ஓ பதிமூன்று, பி பிஎஸ்ஓ பத்து, சி பிஎஸ்ஓ பதினஞ்சு, டி பிஎஸ்ஓ பதினொன்று. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்துடலாம். ஆன்சர் பி பிஎஸ்ஓ பத்து. கொஸ்டின் நம்பர் ரெண்டு, அரசிதழ் பதவி பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு கூறும் காவல் நிலைய ஆணையின் அத்தியாயம் என்ன? ஆன்சர் ஏ அத்தியாயம் ஐந்து, ஆன்சர் பி அத்தியாயம் ஆறு, ஆன்சர் சி அத்தியாயம் ஏழு, ஆன்சர் டி அத்தியாயம் எட்டு. கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். ஆன்சர் ஏ அத்தியாயம் ஐந்து. கொஸ்டின் நம்பர் மூணு, அட்டவணை பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. அட்டவணை பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ பிஎஸ்ஓ எழுநூற்றி எண்பத்தி நான்கு, பி பிஎஸ்ஓ எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, சி பிஎஸ்ஓ எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று, டி பிஎஸ்ஓ எழுநூற்றி நாற்பத்தெட்டு. கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம். சரியான ஆன்சர் சி பிஎஸ்ஓ எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. இதில் மூணு கொஸ்டின் நம்ம பார்த்தோம். மூணு கொஸ்டின் நம்ம கண்டிப்பாக படிச்சிருப்போம். ஏற்கனவே நிறையா திருப்பு படிச்சிருப்போம். இது ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். புக்கு வாங்கினவங்கள வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதில் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, எல்லாமே படிச்சுட்ருப்பீங்க. எல்லாம் சட்டங்கள் மாறிச்சுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த புது சட்டங்களை தான் கொஸ்டின் கேட்குறாங்களேன்றது சிலபஸ் வந்தால் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. அதனால் பழசையும் நம்ம படிச்சுக்கலாம். புதுசு இன்னும் அமெண்ட்மெண்ட்டும் வரலை. அதை பற்றி இன்னும் சட்டங்களில் வந்து தெரியப்படுத்தலை. நம்ம ஸ்டேஷனில் அதை பயன்படுத்தணும், யூஸ் பண்ணணும், கோர்ட்டில் அதை பயன்படுத்தணும், எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் புதிய சிலபஸ் வரும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அப்படி தான் வரும், அதுக்கு முன்னாடி வராது. சரி, இது வரைக்கும் நம்ம படித்ததை பழசை நம்ம படிச்சுக்கலாம். படிச்சுட்டு அதிலே நம்ம டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.